நம்ம பார்க்க இருக்கிறது வாழ்க்கை திறன்கள்ல நான்காவதா நம்ம பார்க்க போறது என்னன்னா EFFECTIVE COMMUNICATION, சரியான தகவல் தொடர்பு. நம்ம மனசுல நினைக்கிற எந்த ஒரு செய்தியையும் பிறருக்கு எப்படி நம்ம சொல்லணும், எப்படி அவங்களுக்கு தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுல நம்முடைய திறன் எப்படி இருக்குங்கிறது தான் சரியான தகவல் தொடர்புங்கிற திறன், ஸ்கில். ஏன்னா நம்ம மனசுல எப்படி நினைக்கிறோமோ அதை அப்படியே அவங்க மனசுக்கு கடத்துறது, அது ஒரு பெரிய திறன். அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அவங்களுடைய கண்களை கண்களோட நேர பார்த்து புன்னகையோட நம்ம செய்திகளை அவங்களுக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி ஒரு வரியில நம்ம திரும்ப பதில் சொல்லாம நல்லா உள்வாங்கிக்கிட்டு திரும்ப பதில் சொல்லணும். நம்ம சொன்ன செய்தி அவங்களுக்கு சரியா சென்றடைஞ்சுதான்றதை நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இப்போ இதற்கு உதாரணமா நம்ம ஒரு நிகழ்வை பார்க்கலாம். இப்போ அமெரிக்காவுக்கும் ஜப்பானுக்கும் உலக இரண்டாம் உலகப் போர் நடக்கும்பொழுது சண்டையில அமெரிக்கா என்ன பண்ணாங்க, அணுகுண்டு போட்டாங்க இல்லையா, ஜப்பான் மேல அணுகுண்டு போட்டாங்க. அப்படி போடும் பொழுது அதற்கு முன்னாடியே என்ன பண்ணிருக்காங்க, அவங்க ஒரு தகவல் தொடர்பை அனுப்புனதா சொல்லப்படுது. எப்படி, இங்க பாருங்க, நமக்கு கூட பாட புத்தகத்துல அந்த செய்தியை பத்தி நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது அப்படியே உங்களுக்கு பாருங்க சொல்றேன். உலக போரின் போது அமெரிக்கா என்ன பண்றாங்க, ஜப்பானுக்கு ஒரு செய்தி அனுப்புறாங்க, சரணடையாவிடில் குண்டு வீசப்படும் அப்படின்னு. அதற்கு ஜப்பான் மொகுசாஸ்டு என்று விடை அனுப்பியதாக அதுக்கு பதில் சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அந்த தொடர் வந்து ஜப்பான் மொழியில இருந்ததால அவங்களுக்கு பொருள் தெரியாததுனால அமெரிக்கா ஹிரோஷிமாவில் குண்டு வீசியது என்று சொல்றாங்க. அந்த தொடருக்கு என்ன பொருள்னா, விடை தர அவகாசம் வேண்டும் அப்படின்றதான் அதுக்கு பொருளாம் முகுசாஸ்டுங்கிறதுக்கு. ஆனா அமெரிக்கர்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, நாங்க வந்து மறுக்கிறோம் அப்படின்ற மாதிரி, சரணடைய மறுக்கிறோம் அப்படின்னு பொருள் சொன்னதாக, விடை சொன்னதாக அமெரிக்கா புரிந்து கொண்டு அந்த குண்டு வீசப்பட்டதாக நமக்கு ஒரு செய்தி சொல்லப்படுது. அப்போ ஒரு ச ஒரு பெரிய அழிவுக்கு சரியான அந்த ஒரு தகவல் தொடர்பு இல்லாதது காரணமாயிடுச்சு பார்த்தீங்களா. அதுவே நமக்கு ஒரு தமிழகத்துல, பழந்தமிழகத்துல சரியான தகவல் தொடர்பு மூலம் ஒரு போரையே நிறுத்தின ஒரு நிகழ்வும் இருக்கு. நமக்கு அவ்வை பாட்டியை தெரியும், அதியமான் நெல்லிக்கனி அவ்வை பாட்டி கொடுத்தாரு இல்லையா, அந்த அதியமானையும் தெரியும் இல்லையா, அந்த கதை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அப்போ அதியமான் ரொம்ப சோகமா இருந்துட்டு இருந்திருக்கிறாரு. அந்த அவ்வை பாட்டி பார்த்துட்டு உங்களுடைய கவலைக்கு என்ன காரணம் அப்படின்னு அதியமான் மன்னனை பார்த்து கேட்குறாங்க. இல்லை, தொண்டைமான் இது வரைக்கும் நண்பனா இருந்தான், இப்போ நம்ம நாட்டு மேல படையெடுத்துட்டு வரான், என்ன பண்றதுன்னு தெரியல, நான் வந்து இந்த அழிவு வேண்டான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்லியிருக்கிறார். அப்படியா, அப்படின்னா நான் போய் தொண்டைமான்கிட்ட பேசுறேன்னு சொல்லி என்ன செய்றாங்க, அவ்வை பாட்டி தொண்டைமான் கிட்ட வராங்க. தொண்டைமான் பார்த்துட்டு இவரை வரவேற்று என்ன பண்றாங்க, உபசரிச்சு தன்னுடைய ஆயுத கிடங்கு கொண்டு போய் பெருமையா காட்டுறாரு. பாத்தீங்களா, நான் எவ்வளோ ஆயுதங்கள் வச்சிருக்கேன், எவ்வளோ வாங்கி வச்சிருக்கேன், நான் தான் ஜெயிப்பேன் அப்படின்ற மாதிரி அதை காமிக்கிறாங்க. காமிக்கும்போது அவ்வை பாட்டி இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க, ஒரு பாடல் ஒன்று சொல்றாங்க. இவ்வே பீலி அணிந்து மாலை சூட்டி கடியுடை வியன் நகர் அவ்வே அவ்வே பகைவர் குத்தி கொடுநிதி சிதைந்து கொல் துறை குற்றில் அப்படின்னு ஒரு பாடலை பாடுறாங்க. அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? இங்கே ஆயுதங்கள் எல்லாம் பூக்கள் மயில் தோகைகளால் அலங்கரிக்கப்பட்டு நெய் தடவி புதிதாக உள்ளன. ஆனால் அதியமான் படைக்கல ஆயுதங்கள் பகைவர்களின் ரத்தம் தோய்ந்து அவர்களின் கிழிந்த தசைகள் ஒட்டியுள்ளதோடு நிறம் மாறி கூர்மங்கி கொல்லனிடத்தில், கொல்லன்னா அந்த ஆயுதங்கள்லாம் சரி பண்ணக்கூடியவன் அந்த மனிதர், அவருடைய இடத்துல சரி செய்ய வைக்கப்பட்டுள்ளன அப்படின்ற அர்த்தம் புரியுற மாதிரி இந்த பாடலை பாடுறாங்க. உடனே அதை கேட்டு தொண்டைமான் என்ன செய்யறாரு, ஓ நாம வந்து போருக்கு புதியவன் அப்படிங்கிறத, போர்ல வெற்றி பெறுவது அப்படிங்கிறது அனுபவமிக்க அதியமான் கிட்ட முடியாத காரியம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யறாரு, அந்த போரை நிறுத்திடுறாரு. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய விஷயம். அன்றாட நிகழ்வுல கூட நம்ம நிறைய இந்த மாதிரியான தகவல் தொடர்புல எச்சரிக்கையா இருக்க வேண்டிய, சரியான வழியில நம்ம தகவல் தொடர்பு செலுத்த வேண்டிய நிலைமையில இருக்கோம். நம்ம ஒரு உணவு விடுதிக்கு போகிறோம், நமக்கு சாம்பார் இட்லி சாப்பிடணும்னு ஆசை இருக்குது. நம்ம என்ன செய்கிறோம், அந்த கடைக்காரர்கிட்ட சாம்பார் இட்லின்னு சொன்னால் அவர் என்ன செய்வார், சாம்பார் இட்லியை கரெக்டாக கொண்டு வந்து தருவார். அதுவே இட்லி சாம்பார் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னா என்ன பண்ணுவார், ம் இட்லியும் சாம்பாரையும் கொண்டு வந்து தருவார். பாருங்க, ஒரு சின்ன வார்த்தையில இடம் மாறுவதாலேயே நம்முடைய தகவல் தொடர்பு சரியான வகையில் நமக்கு அவருக்கு போய் சேரலை. இப்படி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தும் பொழுது மிகவும் நம்ம என்ன செய்யணும், எச்சரிக்கையோட முழுமையாக அவர்களுக்கு சென்று அடைகிற மாதிரி நம்ம அதை அவங்களுக்கு சொல்லணும். இதுதான் எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன், சரியான தகவல் தொடர்பு. பல பிரச்சனைகளை இதிலிருந்து நம்ம தவிர்க்கலாம். நம்ம வெற்றிக்கு இது ஒரு அடிப்படையான ஒரு திறனாக அமையும். வளர்த்து கொள்ளலாமா? மீண்டும் சந்திப்போம் வேறொரு காணொளியில்.